உலக மக்கள் அனைவரையும் இது என்ன பூலோக சொர்க்கமா என்று பார்த்து வியக்க வைக்கும் இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு வேலூர் ஸ்ரீபுரம் பொற்கோயில் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? வாருங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. உலக மக்களையே இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள வேலூரை அதிசயத்துடன் பார்க்க வைத்த நாள் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி நாலாம் நாள் ஆகும். அன்றுதான் வேலூர் ஸ்ரீபுரம் ஸ்ரீலட்சுமி நாராயணி தங்கக்கோயில் இந்த உலகிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது செல்வங்களின் தெய்வமும் விஷ்ணு நாராயணனின் மனைவியுமான ஸ்ரீ லட்சுமி நாராயணிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயிலாகும். இந்த கோயில் வேலூரை தளமாக கொண்ட தொண்டு அறக்கட்டளையான ஸ்ரீ நாராயணி பீடத்தால் கட்டப்பட்டது. அதன் ஆன்மீக தலைவர் ஸ்ரீ சக்தி அம்மா. இவர் நாராயணி அம்மா என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலின் நிர்மாணத்திற்கும் மேன்மைக்கும் இவரே முழு காரணமாகும். நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஆயிரத்தி ஐநூறு கிலோவிற்கு மேலான தங்கம் கொண்டு அறுநூறு கோடி ரூபாய் செலவழித்து கோயில் கலையில் நிபுணத்துவம் பெற்ற கைவினை கலைஞர்களால் சிக்கலான வேலைப்பாடுகளுடன் நால்வகை வேதத்தை வெளிப்படுத்தும் வகையில் வாஸ்து சாஸ்திர முறைப்படி நிர்மாணிக்கப்பட்டது இந்த கோயில். இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய பொற்கோயிலாகும். சக்கர வடிவத்தில் ஆலயத்தின் சுற்றுப்பிரகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. பதினாறு கால்களை கொண்ட ஸ்ரீ சகஸ்ர தீப மண்டபமும் நாற்பத்தி ஐந்து அடி உயரம் கொண்ட ஸ்ரீமகள் நீர்வீழ்ச்சியும் திறந்தவெளி கலையரங்கமும் புல்வெளியும் நீரூற்றுகளும் பூங்காக்களும் இங்கு உள்ளன. இந்த கோயிலில் மிகப்பெரிய வீணையும் பத்தாயிரத்தி எட்டு திருவிளக்கும் அமைக்கப்பட்டுள்ளன. தங்க கோயிலைச் சுற்றி பத்து அடி அகலத்திற்கு தண்ணீர் நிரப்பப்பட்டுள்ளது. கோயிலுக்குள் நுழைந்தவுடன் ஒரு தனி மண்டபமும் அதன் எதிரே செயற்கை நீர்ஊற்றுகளும் உள்ளன. மண்டபத்துக்கு பின்னால் மனிதனுடைய பதினெட்டு வகையான குணங்களை தாண்டி இறைவனிடம் போவதை உணர்த்தக்கூடிய வகையில் பதினெட்டு நுழைவு வாய்கள் அமைத்துள்ளனர். இந்த கோயில் ஸ்ரீ சக்கரத்தின் உள்ள நட்சத்திர அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த நட்சத்திரத்தின் நடுவில் வட்ட வடிவில் கோயில் உள்ளது. மேலே இருந்து கோயிலை பார்த்தால் சுதர்சன சக்கரம் போன்றே தெரியும்படியாக கோயிலை நிர்மாணித்துள்ளனர். இந்த அம்மன் எதிரே இருபத்தி ஏழு அடி உயரத்தில் ஐம்பொன்னாலான பத்து அடுக்கு கொண்ட ஆயிரம் திரிகள் ஏற்றக்கூடிய விளக்கு உள்ளது. கோயிலை சுற்றிலும் புல்வெளியும் அதன் நடுவே துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, மாரியம்மன் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலுக்குள்ளே செயற்கையான மலைகளும் குளங்களும் நீர்வீழ்ச்சிகளும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. நவீன விளக்குகள், பழங்கால கல் விளக்குகள் போன்றவை கலைநுட்பத்துடன் அமைக்கப்பட்டுள்ளன.
இவைகள் இரவை பகல் போல மாற்றுகின்றன. கோயிலுக்குள்ளே ஏராளமான மரங்கள் பச்சை பசேல் என்று அருமையாக காட்சியளிக்கின்றன. கோயிலில் நுழைந்து வெளியே வரும் வரை உள்ள அனைத்து பகுதிகளும் இயற்கை எழில் சூழ மிக அருமையாக அமைந்துள்ளது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நட்சத்திர வடிவில் அமைந்துள்ள சுற்றுப்பாதையை கடந்த பின்புதான் நாம் அம்மனை தரிசிக்க முடியும். நட்சத்திர பாதையின் தாத்பரியம் என்னவென்றால், இதற்கு இயற்கையிடமிருந்து அபரிதமான சக்திகளை உறிஞ்சும் சக்தி உண்டு. எதிர்மறை ஆற்றலை அகற்றி நேர்மறை ஆற்றலை கூட்டி ஒரு அமானுஷ்ய அமைதியை உண்டாக்கும் சக்தி இந்த உருவ அமைப்புக்கு உண்டு. இதனால் இந்த நட்சத்திர பாதையில் செல்லும் பக்தர்கள் மனதில் ஒரு அமைதியையும் புத்துணர்வையும் அனுபவிக்க முடியும். நட்சத்திர பாதையில் ஆங்காங்கு சக்தி அம்மன் படமும் அவரின் அறிவுரைகளையும் நம் கவனத்திற்கு கொண்டு வர பொறித்து வைத்திருக்கிறார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே சுத்தமான சில்லென்ற காற்றுடன் இந்த பாதையில் வலம் வருவது ஒரு தனி அனுபவம். நட்சத்திர பாதையிலேயே தங்களுடைய சுக துக்கங்கள், விருப்பு வெறுப்பு அனைத்தையும் களைந்துவிட்டு அப்பழுக்கில்லாத மனதோடு பக்தர்கள் தகதகவென்று மின்னும் அம்மனின் கருவறைக்குள் நுழைகிறார்கள். தன்னை ஆவலோடு காண வரும் பக்தர்களுக்கு கருணையோடு அருள் பாலித்து அவர்கள் குறைகளை கேட்டு அவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு வகை செல்வங்களையும் அள்ளி அள்ளி தருகிறாள் இந்த ஸ்ரீபுரம் ஸ்ரீலட்சுமி நாராயணி அம்மன். மற்றொரு சிறப்பு அம்சமாக தரிசனம் முடிந்து வெளியே வரும் பக்தர்கள் பசியார சூடான விதவிதமான அன்னதானம் இடைவிடாது நடந்து கொண்டே இருக்கின்றது. உலகிலேயே மிகவும் உயரமான இருபத்தி மூணு அடி உயரம், பதினேழு அடி அகலம், பதினைந்தாயிரம் கிலோ எடை கொண்ட ரூபாய் நாலு கோடி மதிப்பிலான பஞ்சலோக நடராஜர் சிலை இந்த தங்கக்கோயில் வளாகத்தில் உள்ளது. இந்த சிலைக்கு சிறப்பு அம்சமாக ஐம்பத்தோரு அக்னி ஜுவாலைகளும் ஐம்பது பூதகணங்கள், நூற்றி ரெண்டு தாமரை மலர்களும் சிற்ப வேலைப்பாடுகளும் அமைந்துள்ளன. இந்த தங்க வளாகத்திற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் மகாலட்சுமியின் மணாளனும் உலகத்தை காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு என்று போற்றப்படும் சீனிவாச பெருமாளுக்கு நூற்றி எட்டு அடி உயரத்தில் நாற்பத்தைந்து அடி அகலத்தில் அழகான நூதனமான பிரம்மாண்டமான கலை அம்சத்துடன் கூடிய பத்து கோடி மதிப்பிலான ஒரு கோயில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதன் கட்டும் பணி இரண்டு ஆண்டுகளில் நடந்து முடிந்தது. மூலஸ்தானத்தில் ஒன்பது அடி உயரத்தில் கிருஷ்ணசிலா என்ற கருப்பு கல்லில் சீனிவாச பெருமாளின் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவர் ஸ்ரீபுர சீனிவாசர் என்ற நாமத்துடன் அருள் பாலிக்கின்றார். இவர் நான்கு கரங்களுடன் இரண்டு கரங்களில் சங்கு சக்கரமும் மற்ற இரு கரங்களில் காத்தல் வரமளித்தல் முத்திரைகளுடன் நின்ற நிலையில் காட்சியளிக்கிறார்.
மேலும் ஒரு அதிசயமாக உலகில் இதுவரையில் எந்த பெருமாளுக்கும் இல்லாத வகையில் காத்தல் வரமளித்தல் இரு கரங்களிலும் மகாலட்சுமி தேவியின் எந்திரம் ரேகையாக சீனிவாச பெருமாளின் விக்கிரகத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபுரம் தங்க வளாகத்திற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் ஆயிரத்தி எழுநூறு கிலோ வெள்ளி எடையுடன் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐந்து அடி ஸ்ரீ கணபதி இங்கு கோயில் கொண்டுள்ளார். இதற்கான கருவூல கோவில் எழுநூறு டன் கருங்கற்களால் அமைக்கப்பட்டுள்ளது. உலகம் போற்றும் ஸ்ரீபுரம் பொற்கோயில் தமிழர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமும் காக்கப்பட வேண்டிய பொக்கிஷமும் ஆகும். இதை நமக்கு அளித்த அனைத்து ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கோடான கோடி வணக்கங்கள். ஏற்கனவே அனைவரும் இந்த பொற்கோவிலை தரிசித்திருப்பீர்கள் என்றுதான் நம்புகின்றேன். பார்க்காதவர்கள் ஒரு முறை சென்று இந்த நட்சத்திர பாதையில் வலம் வந்து ஸ்ரீ லட்சுமி நாராயணி அம்மையை வணங்கும் நூதனமான ஆன்மீக உணர்வை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.